ஏதாச்சும் சொல்லுங்க குணா ப்ரோ, ஏதாச்சும் சொல்லுங்க நீங்களும். லூசு நானும் சும்மா தான் கோவப்பட்டேன். எங்க பாருங்க அண்ணா, எனக்கு தெரியும், நான் சொன்னேன் அவர் கோவப்பட்டாரு அப்படின்னு நம்ம உண்மையை சொல்லிடுவோன்ட்டு சொல்றாரு. அதுக்கு நம்ம இடம் தரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா நீங்க இப்போ இது சின்ன பிள்ளை மாதிரி இருக்குது, போங்க அண்ணா. நீங்க கோவப்படுறது. எங்க யோகேஷ் குட்டி பரவாயில்ல, நீங்க ரொம்ப மோசம் அண்ணா. எங்க யோகேஷ் குட்டி பரவாயில்ல, நீங்க ட்ரை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அப்படியே எங்க வாயிலேயே விஷயத்தை புடுங்கணுங்கிறதுக்காக கோவப்படுறீங்க. போங்க அண்ணாங்கிட்ட. ஹாய் ஜெர்மனி ப்ரோங்கிறாங்க பஜா ஸ்டார். ரூபா தங்கன்னு பல்ல கடிக்கிறாங்க நம்பர் பிரபனன். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், முட்டை குழம்பு. உங்க வீட்டில் என்ன சமையல்? எங்க வீட்டில் சிக்கன் கிரேவி அண்ணா. Chicken gravy super super super. என்னாச்சுமா சொல்லுங்க குணா ப்ரோ, ஏதாச்சும் சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லுங்க குணா. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் இப்ப வரும் பாருங்க, வண்ட வண்டையான திட்டுவாங்க பாருங்க, அதுக்கு தான் பாட்டு. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
எனக்கு காலையில யார் மூஞ்சில முழிச்சனே சொல்ல கூட முடியலையே, சொல்லுமா கடவுளே.
ஓ, எல்லாரும் ஓடிட்டாங்க. நான் பாட்டு பாட ஆரம்பிச்சோன்னே சைன் வச்சிருந்தவங்க ஃபுல்லா ஓடியே போயிட்டாங்க. ஐயோ, நான் ஏன் என் தங்கச்சிங்க கூட விளையாடக்கூடாதா? நீங்க விளையாண்டா பரவாயில்ல, கோச்சிட்டுல போறீங்க. எங்க விளையாண்டீங்க? நாங்க உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருக்கும்போது நீங்க கோச்சிட்டுல போறீங்க அண்ணா. செலிபிரிட்டி ஐ வாலு செலிபிரிட்டி, வா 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 வா. பர்ஜா செலிபிரிட்டி அப்படிங்கிறாங்க வாலு. ஹாய் வாலுங்கிறாங்க பர்ஜா. அப்படிங்கிறாங்க வாலு. நான் என்னத்தை கண்டேன் பர்ஜா சிஸ், நான் என்னத்தை கண்டேன், நான் என்னத்தை கண்டேன், நான் என்னத்தை கண்டேன் அப்படிதானே. ரூபா தங்கம் எங்க இருந்தாலும் உடனே லைவுக்கு வரவங்கிறாங்க. அவங்க கோச்சிட்டாங்க. ரூபாக்கா வாங்கக்கா, ரூபாக்கா இங்க வாங்க. பெரியக்கா எல்லாம் நமக்கே நன்மைக்கே அப்படிங்கிறாங்க நம்ம அருவி தம்பி. பாய் குணா ப்ரோங்கிறாங்க பர்ஜா சிஸ்டர். ரூபா வா ரூபா அப்படிங்கிறாங்க ராஜ் பிரபனன். ஓகே பாய் ஆல், மீண்டும் சந்திப்போம். எல்லா அக்காவுக்கும் டாடா பாய். கிளம்பிட்டீங்களா அருவி தம்பி? ஓய் ஓய் பை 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 by by. ஏன் கிளம்பிட்டீங்க அருவி தம்பி? எதுக்கு கிளம்புனீங்க? இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஓகே ஓகே அருவி தம்பி வாங்குறாங்க நம்ம ரூபாக்கா. இருங்க பர்ஜாசிஸ், நான் பாவம், நீங்க பாவமா, நீங்க பாவமா? என் தங்கச்சி ரூபாவா அப்படிங்கிறாங்க பிரபண்ணே. குணா ப்ரோன்னு சொல்றாங்க பர்ஜாஸ்டர். என் கூட பேச மாட்டேன் ரூபா அப்படிங்கிறாங்க பிரபண்ணே. அண்ணா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ஏதாவது சொன்னா என் மனசு தாங்காதண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. பாட்டாவே படிச்சிட்டீங்களா கிரிஜாசிஸ்? நான் எழுதும் கடிதம் இல்ல இல்ல சிச்சி மடல் சிச்சி லெட்டர் லெட்டர் இல்லை சொல்ல பாட்டாவே பாடிட்டேன் குணா ப்ரோ.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே டடடடடன் டன் டடடட. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உங்கள் மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்கி அழுகை வந்தது. நானும் இங்க பாடும்போது சைலண்ட்ல இருக்கிறேங்க ஓடி ஓடி போக போனது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் லவ் இல்ல, அதையும் தாண்டி புனிதமான லைவ். ஐயோ கழுவி ஊத்திராதீங்க. கொஞ்சம் ஏதோ என்ன ஏதோ பாடணும்னு பாடிட்டேன், கழுவி ஊத்திராதீங்க. ஐயா வணக்கம் வணக்கம். அட கன்றாவி, என்ன வரும்போது பாட்டு பாடுவீங்க. ஐயோ ஐயா மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்க ஐயா. நமஸ்காரம் ஐயா, ஐயா நமஸ்காரம். வாருங்கள் வாருங்கள் ஐயா. பூஜை முடிச்சுங்களா ஐயா? நல்லா இருக்கீங்களா ஐயா? ஆய் ரூபா சிஸ்ங்கிறாங்க நம்ம நடிமா. மதியம் குணா தம்பி கூட கருவாயன்னு நான் வந்ததும் சும்மா கலாய்ச்சாங்க. ஆனால் இப்படி பேசலன்னா அப்படி அந்த மாதிரி புதுசா ஐடி வரும்போது நீங்களும் சேர்ந்து கலாய்ங்கண்ணா. அந்த மாதிரி பேச மாட்டேன், உங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தேன் அதெல்லாம் விட்டுட்டு அந்த மாதிரிலாம் சொல்ல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கண்ணா. 18வது லைக் போட்டுவிட்டு ஆசீர்வாதத்தை தெரிவிக்க நன்றி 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 ஐயா. நீ என்ன சொன்னாலும் என்ன பண்ணினாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு பல்ல கடிக்கிறாங்க. குழுவில் இந்த குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள் சொல்றாங்க நம்ம நான் குருஜி ஐயா. இன்று சாலையோடு மக்களுக்கு நெய்வேலி அன்னதானம் நடந்தது. அப்படியா? ஓ ஆமா சொன்னீங்களே. 3ல இதை பார்க்குறேன், நான் இதுக்கப்புறம் பார்க்குறேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் நான் சண்டேனால கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். நான் இதுக்கப்புறம் லைவ் முடிச்சு நான் பார்க்குறேன்.